Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் த்ரீ அண்ட் ஃபோர்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடையார் ஏனுமலர். இதனுடைய விளக்கம், அறிவுடையவர் வேறொன்றும் இல்லாத இல்லாதிருப்பினும் எல்லாம் உரை உடையவரே ஆவர். அறிவில்லாதவர் வேறு என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவர். இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அறிவுடையவங்க இருக்கிறாங்க, அவங்க கிட்ட என்ன இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க வந்து ஒரு கம்ப்ளீட் பர்சன், அவங்க கிட்ட எல்லாம் இருக்கிறதா தான் அர்த்தம். இது அறிவு இல்லாதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க என்னதான் எல்லாமே வச்சிருந்தாலும் அவங்க வந்து ஒண்ணும் இல்லாத ஒரு எம்டி பர்சனா தான் இருப்பாங்க அப்படிங்கறதுதான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்துட்டு போயிடலாம். தமிழ் புதல்வன் திட்டம். இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது ஏன் நியூஸ்ல இருக்கு ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த திட்டத்தை கோயம்புத்தூர்ல ஆகஸ்ட் நைன், என்னைக்கு ஆகஸ்ட் நைனு கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். சோ இது என்ன தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னா, சிக்ஸ்த் டு டென்த் வரை, I mean sixth to twelfth வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உயர்கல்வி, அதாவது மாணவர்கள் மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கறது நிதி நிதி உதவி வழங்குற திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம் அப்படிங்கிறது. ஆகஸ்ட் நைன் கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் பிரீத்தி சுதன். பிரீத்தி சுதன் அவர்கள் ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்களை வந்து new chairman of I mean chairperson of U P S C, U P S C உடைய புதிய தலைவரா வந்து இவங்களை நியமிச்சிருப்பாங்க. So next Tarang Shakti exercise, Tarang Shakti இது என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸஸ் வந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு லார்ஜஸ்ட் மேனர்லாம் நடத்தக்கூடிய மல்டிலேட்டரல் எக்ஸசைஸ் தான் இது. ஸோ இது எங்க நடக்க போகுது அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற சூலூர்ல நடக்க போகுது. செகண்ட் வந்து ஜோத்பூர், ராஜஸ்தான்ல இருக்க ஜோத்பூர்ல வந்து நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் தகைசால் தமிழர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னா குமரி ஆனந்தன் அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வழங்கக்கூடியது. இதுல வந்து பத்து லட்சம் கேஷ் பிரைஸ் அப்படிங்கறத தருவாங்க. தமிழ்நாட்டிற்கும் தமிழுக்கும் வந்து யாரு வந்து ரொம்ப ஒர்க் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்காக கொடுக்கக்கூடிய அவார்ட் தான் இது. எப்பயுமே யூஸ்வலா ஆகஸ்ட் பிப்டீன் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு தான் கொடுப்பாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்துப்போம். நெக்ஸ்ட் சாதனா சக்சேனா. சாதனா சக்சேனா அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்தியன் ஆர்மில மெடிக்கல் சர்வீசஸ்ல ஃபர்ஸ்ட் விமன் டைரக்டர் ஜெனரலா அப்பாயிண்ட் ஆயிருக்கிறவங்க யாரு அப்படின்னா சாதனா சக்சேனா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் பரிமல் நத்வானி. இந்த பரிமல் நத்வானி அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி. இவங்க வந்து ஒரு புக் எழுதியிருப்பாங்க, கால் டு the gear அப்படின்னு. இந்த புக்கை வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு வந்து பிரசன்ட் பண்ணிருப்பாங்க. அதனால இது நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்திருப்போம். இது வந்து கால் டு the gear அப்படின்ற புக்கை எழுதுறது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பரிமல் நத்வானி. ஏன்னா நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல சிலபஸ்ல பார்த்தோம் அப்படின்னா புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கு. ஸோ அதுல கூட இந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம். Next World Wide Web Day. World Wide Web Day அப்படிங்கிறது ஆகஸ்ட் ஒன் வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். கான்ஃபரன்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சர் எக்கனாமிஸ்ட், அதாவது தேர்ட்டி செகண்ட் இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ், சரிங்களா? Thirty second international conference of agriculture economist அப்படிங்கிறது எங்க நடக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா நியூ டெல்லி. இது வந்து டைரக்ட் ஆன்லைன் கேட்கலாம். இது எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடக்குது. So next governors conference two thousand twenty four, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆளுநர்கள் மாநாடு அப்படிங்கிறது எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லி. சோ இதுவும் டைரக்ட் ஆன்லைன்ல கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆளுநர்களின் மாநாடு வந்து எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடந்திருக்கு அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Axiom four mission. இந்த ஆக்சியம் ஃபோர் மிஷன் அப்படிங்கிறது என்ன மிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய ஒரு மிஷன், இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு மிஷன். இது வந்து ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் தான் இந்த மிஷன் அப்படிங்கறத கண்டக்ட் பண்ண போறாங்க. இதுக்கான ட்ரைனிங் எங்க நடக்க போகுது அப்படின்னா யூஎஸ்ஏல வந்து நடக்க போகுது. சோ இப்ப இதையே நம்ம நியூஸ்ல பாக்குறோம் அப்படின்னா இந்தியால இருந்து ரெண்டு கிரூ மெம்பர்ஸ் அப்படின்றது செலக்ட் ஆயிருக்காங்க. இவங்க தான் வந்து மெயின் மெம்பர். சப்போஸ் இவங்கனால ஏதோ போக முடியல, ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா ஒரு சப்ஸ்டியூட்டுக்கு இவங்க பிரசாந்த் பாலகிருஷ்ணன் வந்து வச்சிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் யார் வந்து செலக்ட் ஆயிருக்காங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா சுபான்ஷு சுக்லா அப்படிங்கிறவங்க வந்து செலக்ட் ஆயிருக்காங்க ஃப்ரம் இந்தியா இந்த ஆக்சியம் மிஷன் ஆக்சியம் ஃபோர் மிஷனுக்கு. சோ இவங்களுக்கு சப்ஸ்டியூட்டா யாரை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா பிரசாந்த் பாலகிருஷ்ணன் அவர்களை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த மிஷனுக்காக ஒரு ட்ரைனிங்காக யூஎஸ் வந்து போறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next elephant population in Tamil Nadu. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டுல எலிஃபென்ட் பாப்புலேஷன் அப்படிங்கறத ரிலீஸ் பண்ணிருக்காங்க. எவ்வளவு அப்படின்னா மூவாயிரத்தி அறுபத்தி மூணு, அரௌண்ட் மூவாயிரத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்டா சொல்லல, அரௌண்ட் மூவாயிரத்தி அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னா இருந்தது. இப்ப மூவாயிரத்தி அறுபத்தி மூணு, அரௌண்ட் மூவாயிரத்தி அறுபத்தி மூணா வந்து வந்திருக்கு. ஸோ வந்து பாப்புலேஷன் அப்படிங்கறது இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு டேட்டா என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் டிவிஷன் இருக்குது இல்லையா, அங்கதான் வந்து தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய பிளேசஸ்ல எங்க வந்து எலிஃபென்ட் பாப்புலேஷன் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் டிவிஷன்ல தான் வந்து அதிகமா இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next I P F supply chain council. First ஐபிஎஃப்னா என்னன்னா இண்டோ பசிபிக் எக்கனாமிக் ஃப்ரேம்வொர்க், சரிங்களா? Indo Pacific economic framework அப்படிங்கிறது. ஸோ இதனுடைய சப்ளை செயின் கவுன்சிலுடைய சேர், அதாவது வைஸ் சேர் பர்சனா இந்தியா வந்து என்னவா இருக்காங்க அப்படின்னா வைஸ் சேரா வந்து இருக்காங்க. எந்த கண்ட்ரி வந்து I P F Indo Pacific economic framework உடைய அந்த ஃப்ரேம்வொர்க் உடைய சப்ளை செயின் கவுன்சிலுடைய வைஸ் சேர் பர்சனா இருக்கிற கண்ட்ரி எதுன்னு கேட்டாங்கன்னா இந்தியா. இதே சேர் பர்சனா இருக்கக்கூடிய கண்ட்ரி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா யூஎஸ்ஏ அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். So next postage stamp based on Lord Ram of Ayodhya. அயோத்தியால இருக்கக்கூடிய அந்த ராமருடைய முத்திரையை வந்து கொண்ட ஒரு அஞ்சல் முத்திரை அப்படிங்கிறது எங்க எந்த கண்ட்ரியில வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா லாவோஸ். இது வந்து டைரக்ட் ஆன்லைன்ல கேட்கலாம். அதாவது அயோத்தியால இருக்கக்கூடிய லார்ட் ராமுடைய ராமுடைய அந்த முத்திரையை கொண்ட அவருடைய போட்டோ கொண்ட அந்த அஞ்சல் முத்திரை அப்படிங்கிறது எந்த கண்ட்ரியில வந்து லான்ச் பண்ணிருக்காங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா லாவோஸ்ல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next B S F direct director general, அதாவது பிஎஸ்எஃப் அப்படிங்கிறது என்ன, ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா border security force, border security force. So இதனுடைய டைரக்டர் ஜெனரலா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா தல்ஜித் சிங் சௌத்ரி அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா எஸ் எஸ் பி, இது என்ன அப்படின்னா சாஸ்திரா சீமா பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாஸ்திரா சீமா பால் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்தியா அண்ட் நேபாள், அதுக்கப்புறம் இந்தியா அண்ட் பூட்டான், இந்த பார்டர்ல வந்து இருக்கக்கூடிய இந்த பார்டர்ல வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸா இருக்கக்கூடியவங்க பேர் தான் என்ன அப்படின்னா சாஸ்திரா சீமா பால் அப்படிங்கிறது. சோ அதனுடைய சீஃபாவும் இருக்கிறது யாரு அப்படின்னா தல்ஜித் சிங் சௌத்ரி தான். இப்ப அடிஷனலா பிஎஸ்எஃப் உடைய டைரக்டர் ஜெனரலாவும் இருக்கிறாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எஸ்எஸ்பி அப்படிங்கறது Sashastra Seema Bal, India Nepal and India Bhutan பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தான் சாஸ்திரா சீமா பால் அப்படின்னு சொல்றோம். அடிஷனலா இப்ப வந்து பிஎஸ்எஃப் உடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உடைய டைரக்டர் ஜெனரலாவும் தல்ஜித் சிங் சௌத்ரியை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ நெக்ஸ்ட், சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். கான்ஃபரன்ஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சர் எக்கனாமிக்ஸ், அதாவது thirty second international conference on agriculture economics எங்க நடந்திருக்கும் அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next governors governors conference two thousand twenty four, இதுவும் எங்க நடந்திருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில தான் வந்து நடந்திருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஆக்சன் ஃபோர் மிஷன், இந்த மிஷன் என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு மிஷன் தான் இந்த ஆக்சன் ஃபோர் மிஷன் அப்படிங்கிறது. இந்த மிஷனுக்காக எங்க ட்ரைனிங் நடக்குது அப்படின்னா யூஎஸ்ஏல வந்து ட்ரைனிங் நடக்குது. சோ இப்போ இதே நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்தியால இருந்து ரெண்டு கிரூ மெம்பர்ஸ் வந்து இந்த மிஷனுக்காக செலக்ட் ஆயிருக்காங்க ட்ரைனிங் போறதுக்காக. யாரு அப்படின்னா சுபான்ஷு சுக்லா, இவங்க தான் வந்து மெயின் கிரூ மெம்பர். அடுத்து பிரசாந்த் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இவங்களுக்கு சப்ஸ்டியூட்டா வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. Next elephant population in Tamil Nadu two thousand twenty four, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி தமிழ்நாட்டுல அரௌண்ட் மூவாயிரத்தி அறுபத்தி மூணு எலிஃபென்ட் பாப்புலேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு எலிஃபென்ட்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்சஸ் படி மூவாயிரத்தி அறுபத்தி மூணு எலிஃபென்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. சோ இப்ப இது இதுல இன்னொரு டேட்டா நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல எந்த பிளேஸ்ல எலிஃபென்ட் பாப்புலேஷன் அதிகமா இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் டிவிஷன் வந்து அதிகமா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் ஐபிஎஃப் உடைய ஐபிஎஃப் சப்ளை செயின் கவுன்சிலுடைய வைஸ் சேரா எந்த கண்ட்ரி வந்து இருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்தியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப சேர்டு கண்ட்ரி யாரு அப்படின்னா யூஎஸ்ஏ வந்து சேர்டு கண்ட்ரியா இருக்காங்க. சோ ஐபிஎஃப் அப்படிங்கிறது Indo Pacific economic framework அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next postage stamp based on Lord Ram of Ayodhya, Ayodhya இருக்கக்கூடிய லார்ட் ராம் பேஸ் பண்ணி ஒரு போஸ்டேஜ் ஸ்டாம்ப் வந்து எந்த கண்ட்ரியில ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா லாவோஸ், லாவோஸ் அப்படிங்கிற கண்ட்ரியில தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next B S F director general, border security force உடைய டைரக்டர் ஜெனரலா தல்ஜித் சிங் சௌத்ரியை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து அடிஷனல் இதை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. சோ இப்போ இதுக்கு முன்னாடி அவர் எதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஆல்ரெடி அப்படின்னா சாஸ்திரா சீமா பால்னு சொல்லுவாங்க. இந்த சாஸ்திரா சீமா பால் அப்படிங்கிறது India Nepal and India Bhutan பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ். சோ அதனுடைய சீஃபாவும் இவர் வந்து இருக்கிறாரு. இப்போ வந்து ஒரு அடிஷனல் சார்ஜா பிஎஃப் பிஎஸ்எஃப் அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உடைய டைரக்டர் ஜெனரலாவும் இவங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். So next ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.